கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை, ஐயா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி திருப்புமுனை எப்பொழுது வரும்? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அழுகைகள், துக்கங்கள், கண்ணீர், வேதனைகளுக்கு யார் காரணம் என்பனை பற்றி நாம் அறிந்து கொண்டோமானால், அப்பொழுதே அந்த அறிந்து கொண்ட பொழுதே, அந்த அறிவு நமக்கு வருகின்ற பொழுதே அதில் இருந்து ஒரு மாற்றம், ஒரு வெற்றி திருப்புமுனை உண்டாகும் என்றால் அதில் மாற்றம் இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நன்றாக கவனியுங்கள். வேதத்திலே இருந்து ஒரு அற்புதமான காரியத்தை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். இந்த அற்புதமான காரியம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் உங்களை வெற்றி திருப்புமுனையை நோக்கி, அழுகையில் இருந்து ஒரு ஆனந்த களிப்பை, துக்கத்தில் இருந்து ஒரு ஆனந்த சந்தோஷத்தை, சமாதானத்தை உங்களுக்கு இது கொடுக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தரும் ஒரு முறை இப்படியாக சொல்லுகிறார், என் ஜனங்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் எப்படி அழிந்து போகிறார்கள், என் பிள்ளைகள் எப்படி தோற்று போகிறார்கள், என் பிள்ளைகள் எப்படி சங்காரம் ஆகிறார்கள், சிறைப்பட்டு போகிறார்கள் என்று கேட்டால், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். எங்கோ எவரிடமோ யாரிடமோ எங்கேயோ இவர்கள் சிறைப்பட்டு சிக்கல்களிலே, அவமானங்களிலே, தோல்விகளிலே, பல்வேறு உபத்திரவங்களிலே அகப்பட்டுக் கொள்கிறார்கள் சிறையிருப்பை போல. எதனாலயா? என் ஜனங்கள் அறிவில்லாமையினால், அறிய வேண்டியவற்றை அறியாதபடியினால், அறிந்தவற்றை தங்களுடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தாதபடியினாலே இவர்கள் தோற்று போகிறார்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால், என் ஜனங்கள், பாருங்க, கர்த்தரே சொல்லுகிறார், என் பிள்ளைகள், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், முற்றிலுமாக சங்கரிக்கப்படுகிறார்கள், அழிந்தே போய்விடுகிறார்கள். எப்படி செய்ய வேண்டியவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாததினாலே, அல்லது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை, அல்லது கடவுளோடு அனுதினமும் நடக்கிற ஒரு அற்புதமான வெற்றி வாழ்க்கையை பற்றி அறியாதபடியினாலே அவர்கள் சங்காரமாகி அழிந்து போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா 30ஆம் அதிகாரத்தை நீங்கள் தியானித்து பார்த்தீர்களானால் கர்த்தர் மிகவும் அற்புதமாக சொல்கிற ஒரு காரியம், எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை சுற்றிலும் ஓராயிரம் பிரச்சனைகள், ஓராயிரம் குழப்பங்களும் உபத்திரவங்களும் உங்களை சுற்றி இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் வாழ்க்கை படகு பல்வேறு கொந்தளிப்புகள், சீரல்கள் அல்லது பல்வேறு சூறாவளிகளுக்குள்ளே அகப்பட்டுக் கொண்டு தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். ஆனால் நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல் அவர் சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து, அல்லது நீங்கள் எந்த இடத்தில் குழப்பமான சிக்கலான ஆபத்தான இடத்தில் இருக்கிறீர்களோ, அல்லது உங்கள் மனநிலை, உங்களுடைய போக்கு, உங்களுடைய விஷன், உங்களுடைய திட்டங்கள், தரிசனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து எங்கே மாற்றம் தேவையோ அங்கே மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால், ஐயா கர்த்தரை நோக்கி கர்த்தர் என்ன சொல்லுகிறார், கர்த்தர் என் மூலமாக என்ன செய்ய விரும்புகிறார், எனக்கு என்ன செய்ய விரும்புகிறார், அவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து நீங்கள் அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் பாருங்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, அங்கும் இங்கும் ஓடாதபடி, ஐயா அழுது புலம்பாதபடி, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடி, தேவையில்லாத நபர்களிடம் சென்று அடைக்கலம் கேட்காதபடி, அமெரிக்கையோடு அமைதியோடு நிதானத்தோடு தாழ்மையோடு நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருப்பதே உங்களுக்கு பலனாயிருக்க வேண்டும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். ஆனா வசனம் சொல்லுகிறது, நீங்களோ நாமோ அப்படி செய்ய மனதாயிராமல், அப்படி அல்ல, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏறி ஓடி போவோம் என்கிறீர்கள். ஐயா, நாங்கள் அப்படி தப்பித்துக் கொள்ளுவோம், இப்படி தப்பித்துக் கொள்ளுவோம், இப்படி ஓடி போவோம், இப்படி வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் ஓடி போவோம் என்கிறீர்கள். அப்படியே ஓடி போவீர்கள். வேகமான வாகனங்களில் கூட ஏறி போவோம் என்கிறீர்கள். அப்படியே உங்களை துரத்துகிறவர்கள் வேகமாக துரத்துவார்கள். உங்களை துரத்துகிற பிரச்சனைகள், உங்களை தொடர்ந்து வருகிற உபத்திரவங்களும் கண்ணிகளும் தோல்விகளும் நஷ்டங்களும் கடன்களும் கூட உங்களை அப்படியே நீங்க வேகமா ஓடுவேன்னு சொல்லுவீங்க, அதுவும் உங்களை வேகமாக துரத்தும். அவர்கள் உங்களை வேகமாக துரத்துவார்கள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அமெரிக்கையும் நம்பிக்கையுமே நம்முடைய பலனாய் இருக்கட்டும். ஐயா, உபத்திரங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம். ஒருவேளை இந்த உலகத்தின் அதிபதியாகிய பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாகிய பிசாசு உங்களை மிரட்டலாம், துன்பப்படுத்தலாம், பல்வேறு உபத்திரவங்களை பயங்களை கொண்டு போடலாம், அவிசுவாசங்களை கொண்டு போடலாம். ஆனால் நீங்களோ மனம் திரும்பி அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த யுத்தம் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இது ஒரு மாறாத யுத்தம். ஆனால் இந்த யுத்தம் கர்த்தருடையது, இது தேவனுடையது. யுத்தத்தில் அவரே வல்லவர். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். யுத்தத்தில் வல்லவர் என்பது அவருக்கு ஒரு பெயர். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவனாகி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஒவ்வொரு என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனியுங்கள். எந்த பிரச்சனைகளை குறித்தும் பயந்து விடாதிருங்கள்.
எந்த ஒரு பிரச்சனைகளை குறித்தும் நீங்கள் அங்கலாய்க்க வேண்டாம், அதற்காக ஓட வேண்டாம், துயரப்பட்டு துக்கித்து மனமடிந்து போக வேண்டாம். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அவரே உங்களை எங்கும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்கதை செய்கிற நல்ல தெய்வம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்படி அல்ல நாங்கள் அப்படி ஓடி போயிருவோம், இப்படி ஓடி போயிருவோம், அவங்கள போய் பார்த்து நாங்கள் ஜெயம் எடுத்துருவோம், இப்படி குறுக்கு வழியில போய் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் ஓடும் பொழுது நீங்கள் மலை உச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் ஒரு கொடியை போலவும் மீந்திருக்கும் மட்டாக ஒருவன் பயமுறுத்த நீங்கள் 1000 பேர். ஐயா, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஒருவன் பயமுறுத்த 1000 பேர் நாங்கள் ஓடி போவோம், 5 பேர் பயமுறுத்த நாம் அனைவரும் ஓடி போவோம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் அதை சேர்ந்து மனம் திரும்பி நல்லதொரு வாழ்க்கை வாழாமல் போகிற பிறகு எந்த வழியும் நமக்கு அது ஆபத்தானது. மாம்ச சிந்தை மரணம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ நீதியும் சமாதானமும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலினால் ஆவியினால் நடத்தப்படுகிற தேவனுடைய வார்த்தைகளினால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாக நீங்கள் மாறும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் உங்களுக்கு எதிராய் இருப்பதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி இல்லை என்றால் ஒருவனும் ஒருவனும் ஒரு கூட்டமும் உங்களுக்கு எதிராய் நிற்பதில்லை. அப்படியே நாம் தவற விட்டு விட்டோமானால் ஒருவன் அந்நியன் ஒருவன் பயமுறுத்த நாம் 1000 பேர் ஓடி போவோம் என்றும், ஐயா 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள் என்றும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை போராட்டங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் பிள்ளை எங்கோ அகப்பட்டு கண்ணீரோடும் கண்மலையோடும் உங்களுக்கு தகவல்களை சொன்னாலும் சரி, அம்மா எனக்கு இதையெல்லாம் தாங்க முடியவில்லை, அப்பா என்னால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஐயோ என் வாழ்க்கை இப்படி போய்விட்டதே, என் வாழ்க்கையில் இப்படி தாறுமாறாய் போய்விட்டதே, என் வாழ்க்கை நான் நினைச்சது போல் இல்லாதபடி இப்படி அலங்கோலமாகிவிட்டதே, எங்கோ சிக்கிக் கொண்டேனே என்று கதறினாலும் நீங்கள் சொல்லுங்கள், இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் உனக்காக யுத்தம் செய்வார். இம்மானுவேல் கர்த்தர் உன்னோடே இருப்பார், உன்னை கைவிடவே மாட்டார். மகளே கலங்காதே, ஒரு நாளும் கலங்காதே, திகையாதே. கர்த்தர் உன்னோடே இருந்து நானே உன் தேவன், நானே உன் பரிகாரியாகிய தேவன் என்று சொல்லி உன்னை மீட்பார், ரட்சிப்பார். அவர் வந்து உன்னை ரட்சிப்பார் நீ சொல்லுங்க. அவர் உன்னை கைவிட மாட்டார் நீ சொல்லுங்க. நீங்களும் சேர்ந்து பல்வேறு உபாய தந்திரங்களை செய்ய வேண்டாம். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஓர் ஆயிரம் பேர் பாளையம் இறங்கி நின்றாலும் சரி, பயப்படாதிருங்கள், அங்கும் இங்கும் ஓடாதிருங்கள். ஐயா, நம்முடைய வெற்றியோ நம்முடைய வெற்றியோ பலத்திலிருந்து வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அது பலத்தினாலும் அல்ல, நம்முடைய மாம்ச பலத்தினாலும் நம்முடைய குதிரைகளின் பலத்தினாலும் நம்முடைய பதவிகளினாலும் பட்டங்களினாலும் நம்முடைய திறமைகளினாலும் அல்ல, அது ஆவியினாலே, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலினால் தைரியமாயிருங்கள். ஐயா, ஒருவேளை நீங்க இப்படியெல்லாம் செய்து பல்வேறு சிக்கல்களில் அகப்பட்டுக் கொண்டாலும் கூட தைரியமாயிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, 18ஆம் வசனம் ஏசாயா 30:18 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நீங்க எப்படி எப்படி எங்கே எங்க அகப்பட்டுக் கொண்டாலும் சரி, ஐயா, அப்படியும் இப்படியும் அலைந்து ஒருவேளை அதை தொடங்கி இதை தொடங்கி எதையோ காரியங்களை செய்து நீங்கள் கடன்களிலும் துக்கங்களிலும் ஆபத்துகளிலும் அகப்பட்டுக் கொண்டாலும் சரி, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் நீங்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனாலும் ஐயா, நீங்க எந்த சூழ்நிலையில எங்க உங்க வெற்றியை, உங்க பணத்தை, உங்க ஆசீர்வாதங்களை, உங்கள் மேன்மையை, குடும்பத்தை அல்லது குடும்ப வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விட்டாலும் சரி, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். அவள் எழுந்து நிற்கும் பொழுது, அவர் எழுந்திருக்கும் பொழுது காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாய் இரு என்று சொன்ன மகிமையுள்ள கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளை நோக்கி அவர் பேசுவார். பெரிய பர்வதமே, பெரிய பர்வதம், மலை போன்ற பிரச்சனைகளே, செருபாபேலுக்கு முன்பாக நீங்கள் எம்மாத்திரம். பெரிய மலை போன்ற பிரச்சனைகளே, என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட என்னுடைய பிள்ளை, என் மகளுக்கு முன்பாக, என் மகனுக்கு முன்பாக இந்த பிரச்சனைகளாகி நீங்கள் ஒருவேளை மலை போல இருந்தாலும் நீங்கள் எம்மாத்திரம், சமபூமி ஆவீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்காக முழங்குவார். அருமையான தேவ பிள்ளைகளே, 19ஆம் வசனம் சொல்லுகிறது, சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும். மகளே, நீ இனி அழுது கொண்டிராய், நீ அழுது கொண்டிராய், இனி அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆதலினால் ஐயா, இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. என் அன்பு சகோதரியே, இனி நீ அழுது கொண்டிருப்பதில்லை. ஏனென்றால் இன்று அதிகாலை வேளையிலே நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதலின் சத்தத்திற்கு இந்த இயேசு உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உங்களுக்கு மறு உத்தரவு தருவார். அவர் வாக்கு மாறாதவர். ஆதலினால் தைரியமாயிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிறது. ஐயா, நீங்கள் நினைத்து பார்த்திராத, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான மகிமையான காரியங்கள் நடக்க போகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அதற்கு முன்பாக ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எத்தனையோ ஆறுதலற்ற ஜனங்கள் நம் மத்தியிலே இருக்கிறார்கள். வியாதியோடும் துக்கத்தோடும் ஐயா வெறுப்போடும் இனி வாழ்வதை விட சாவது மேல் என்ற எண்ணங்களோடும் பல்வேறு இந்த கடுமையான காலகட்டத்திலே ஐயா இந்த தீங்கான உலக வாழ்க்கையிலே பல்வேறு குழப்பங்களிலும் ஆபத்துகளிலும் துன்பங்களிலும் துயரங்களிலும் இருக்கிற ஜனங்களுக்காய் நீங்களும் ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். அடுத்தவர்களுக்காக யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை திருப்பினார். அதுபோலவே நீங்கள் நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் ஜெபியுங்கள் தவறாமல். இந்த ஃபைலை, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு எப்படி இது ஆசீர்வாதமாய் இருக்கிறதோ அப்படியே அநேகருக்கு அநேக வாட்ஸ்அப் குரூப்புகள், பேஸ்புக்குகள், ஐயா அநேக போன்கள் மூலமாக, மீடியாக்கள் மூலமாக இதை ஷேர் செய்ய மறந்து விடாதிருங்கள். இது மிகவும் கர்த்தருக்கு பிரியமானது ஒரு வேலை என்பதை மறந்து விடாமல் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதிலே ஒரு பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுது உடனுக்குடன் நாங்கள் போடுகிற எல்லா ஃபைல்களும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனோட வரும். கமெண்ட் பாக்ஸில் எழுத மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, சீயோனை சேர்ந்த ஜனங்களாகிய உம்முடைய ஜனங்கள் அதிகாலை வேளையிலே சீயோனிலே சிங்கார சீயோன் என்று நினைத்து இந்த ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிற உம்முடைய சமூகத்தையே சீயோனாக நினைத்து, ஐயா நீர் இருக்கிற இடத்தையே எருசலேமாய் நினைத்து அவர் தான் தன் நிலையிலே நின்று உம்மை நோக்கி பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நாங்கள் செய்ய வேண்டியதை செய்யாதபடி, ஐயா நாங்கள் நடக்க வேண்டிய காரியங்களை நடத்த வேண்டிய காரியங்களை நடத்தாதபடி, எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழாதபடி நாங்கள் தாறுமாறாய் நடந்ததால் அல்லவோ எங்களுக்கு இந்த பிரச்சனைகள், கண்ணீர்கள், அவஸ்தைகள். என் தெய்வமே, எங்களுக்கு மனதுருகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எத்தனையோ இக்கட்டுகளில் நாங்கள் அகப்பட்டதெல்லாம் இது வேறு எவராலும் அல்ல, எங்களால் நடந்தது. இது பிசாசால் முடியாத காரியம். எங்கள் மீது பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்களே ஐயா. ஆனாலும் எங்கள் மீறுதல்கள், எங்கள் தவறுகள், ஒருவேளை செய்ய வேண்டியவற்றை செய்யாதபடி, செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டிய விதமாய் செய்யாதபடி நாங்கள் அகப்பட்டுக் கொண்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தகப்பனே, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு இந்த இயேசு உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே, ஐயா இந்த ஜெபத்தை கேட்ட உடனே எங்களுக்கு நீர் மறு உத்தரவு அருளுவேன் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய வார்த்தையை கேட்காதபடி அப்படி அல்ல, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏறி ஓடி போவோம், அப்படியே ஓடி போனோம் ஐயா, வேகமான வாகனங்கள் என்று. இப்படி போனால் தப்பித்துக் கொள்ளலாம், அப்படி போனால் தப்பித்துக் கொள்ளலாம், அப்படி போனால் வெற்றி பெறும், இப்படி போனால் சாதிக்கலாம் என்று நாங்கள் ஓடி போனோம். எங்களை துரத்துகிறவர்களும் எங்களை துரத்திய பிரச்சனைகளும் ஆபத்துகளும் துன்பங்களும் பாடுகளும் அப்படியே எங்களை வேக வேகமாய் துரத்தி நாங்கள் ஒரு மூலைக்கு வந்து விட்டோம் சுவாமி. பாடுகளுக்கு மேல் பாடு, துன்பங்களுக்கு மேல் துன்பத்தில் வந்துவிட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என் நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடத்துங்கள், இதிலே நடவுங்கள் என்று எங்களுக்கு பின்னாலே நீர் சொல்லுகிற, எங்கள் காதுகள் கேட்க சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை நோக்கி திரும்பி இருக்கிற, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்காக ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே தண்டாயுதத்தினால் இவர்களை அடித்த அசிரியனும் ஐயா, அவன் கொண்டு வந்து இவர்கள் மீது போட்ட பல்வேறு குழப்பங்கள், பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சத்தத்தினாலே இந்த இவர்களை தண்டாயுதத்தினால் அடித்த அசிரியன் நொறுங்குண்டு போகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களும் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், இவர்களும் குடும்பமும் எல்லா இக்கட்டுகள், துன்பங்கள், துயரங்களில் இருந்து விடுபட்டு மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமுமாய் வாழும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் எங்கே எங்கே புறப்பட்டு செல்லுகிறார்களோ ஐயா, இன்றே இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி திருப்புமுனை வாழ்க்கையிலே உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இந்த துயரங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றிற்கும் இன்று ஒரு முடிவு. என் தெய்வமே, நீர் இனி என் சகோதர சகோதரிகளை பார்த்து இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை என்று சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இது ஒரு வெற்றி திருப்புமுனையாய் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என் தேவன் பெருக பண்ணுவீராக, மேன்மைப்படுத்துவீராக. இவர்களும் இவர்களுடைய பிள்ளைகளும் குடும்பங்களும் கையின் பிரயாசங்களும் ஊழியங்களும் மேன்மைக்கு மேல் மேன்மை அடையும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா.